அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜகாத் ஹஜ்ஜை ஈடுகட்டும் நன்மைகள். ஏழை மக்கள் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, பொருளாதார செல்வம் பெற்றவர்கள் உயர்வான பதவிகளையும் நிலையான பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். நாங்கள் தொழுவது போலவே அவர்களும் தொழுகிறார்கள். நாங்கள் நோன்பு வைப்பது போலவே அவர்களும் நோன்பு நோக்கிறார்கள். ஆயினும் அவர்களுக்கு பொருளாதார சிறப்பு இருப்பதால் தங்கள் பொருளாதாரத்தின் மூலம் haj செய்கின்றனர், உம்ரா செய்கின்றனர், அறப்போர் செய்கின்றனர், தர்மமும் செய்கின்றனர் என்று முறையிட்டனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை கற்றுத்தருகிறேன். அதை நீங்கள் செய்து வந்தால் உங்களை முந்திவிட்டவர்களை நீங்களும் பிடித்து விடுவீர்கள். உங்களுக்கு பிந்தி வருபவர்கள் உங்களை பிடிக்க முடியாது. நீங்கள் எந்த மக்களுடன் வாழ்கின்றீர்களோ அவர்களும் அந்த காரியத்தை செய்தால் தவிர அவர்களில் நீங்கள் மிகச் சிறந்தவராக இருப்பீர்கள். அந்த காரியமாவது, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் முப்பத்தி மூணு தடவை இறைவனை துதியுங்கள், முப்பத்தி மூன்று தடவை இறைவனை புகழுங்கள், முப்பத்தி மூன்று தடவை இறைவனை பெருமைப்படுத்துங்கள் என்று கூறினார்கள். இது விஷயத்தில் நாங்கள் பலவாறாக கூறிக்கொண்டோம். சிலர் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவையும், அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு தடவையும் கூறலானோம். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று இது பற்றி கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வல்லாஹு அக்பர் என்று முப்பத்தி மூணு தடவை கூறுங்கள். இதனால் நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் முப்பத்தி மூணு தடவைகள் கூறியதாக அமையும் என்று விளக்கமளித்தார்கள். இது புகாரியில் எண்ணூற்றி நாற்பத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆகவே இந்த துவாவை நாமும் ஒவ்வொரு தொழுகையிலும் கூறி அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய அடியாராக இருப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.